இஸ்ரேல் ஈரானை இன்னும் தாக்கவில்லை ஆனால் ஈரானை தாக்குவதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய தொடங்கி விட்டது இந்த ஈரான் பிரச்சனை இப்போ இல்லை பல மாசத்துக்கு முன்பதாகவே சொல்லியிருக்கிறோம் காரணம் என்னென்னா எஸ்ஐகிஎல் முப்பத்தி எட்டில் பெர்ஷியா வரும் அப்படின்னு அந்த பெர்ஷியா வேற யாரும் இல்லை ஈரான் இந்த பெர்ஷியாவை குறித்து ஐநா சபையில் நெத்தன்யாகு பேசும்போது அவங்கள பெர்ஷியான்ற வேர்டை யூஸ் பண்ணி பேசியிருக்கிறாரு பெர்ஷியா பல காலத்துக்கு முன்பாக எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறார் சரி இப்போ இந்த பிரச்சனை டைரக்ட் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக மாறிடுச்சு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா நெத்தன்யாகுவை அவங்க ஒரு டெரரிஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அதாவது எலிமினேட் பண்ண போகிறோம் அந்த பூமியை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள் இவங்க எல்லோரையும் டேரெக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதே சேம் டைம் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்குன்னா ஐநா சபையினுடைய செயலாளர் அண்டோனியோ க்ரெட்டோஸ் இருக்கிறார் அவரை இஸ்ரேலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஈரான் இப்படி ஒரு டைரக்ட் தாக்குதல் இரநூற்றுக்கும் மேற்பட்டதான ராக்கெட்ஸ் அடிச்சிருக்கிறாங்க அதில் நூற்றம்பது செயல்களை பண்ணிட்டாங்க ஒரு ஐம்பது மட்டும் அவங்கள தாக்கியிருக்கிறதாக சொல்கிறாங்க பட் கேஷுவாலிட்டிஸ் ஒன்றும் இல்லைன்றாங்க ஹமாஸ் உள்ளுக்குள்ளே புகுந்து ரெண்டு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை சுற்றி ஏழு முனைகள்லேருந்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம் லெபனானிலேருந்து ஒரு பக்கம் ஹவுத்தீஸு ஒரு பக்கம் வந்து ஹமாஸு ஒரு பக்கம் ஈரான் ஒரு பக்கம் சிரியா ஒரு பக்கம் ஈராக்லேருந்து ஒரு புது இயக்கம் ஒன்று இப்போ டைரெக்டாக அடிக்க தொடங்கி இருக்கிறாங்க ஸோ இப்படி ஒரு ஏழு பக்கத்துலேருந்தும் அவங்களை தாக்கிட்டு இருக்கிறாங்க இதை எதையுமே ஐநா கண்டிக்கவே இல்லை இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ஹிஸ்புல்லாங்கிறது ஒரு தீவிரவாத இயக்கம் ஹமாஸ் என்பது ஒரு தீவிரவாத இயக்கம் ஹவுத்தீஸ் என்பது ஒரு தீவிரவாத இயக்கம் ஐநாவுடைய கணக்கின் படி இப்போ தான் ஹிஸ்புல்லாவை வந்து தீவிரவாத இருந்து இந்த அரபு நாடுகள் மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு இத்தனை தீவிரவாத நாடுகள் ஒரு ஐநா அங்கீகரிக்கப்பட்ட நாட்டு மேலே அடிக்கும் பொழுது அதற்கான எந்த விதமான எதிர்வினையும் ஐநா ஆற்றவில்லை அப்படின்னு தான் இஸ்ரேல் சொல்லுது அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு ஐநாவை மதிக்கணும் ஏற்கனவே பல செய்திகள் நம்ம சொல்லியிருப்போம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஐநா செயலிழந்து போகும் இதுக்கு பதிலாக புது சமாதான சபை வரும் அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் உடனே லீக் ஆஃப் நேஷன்ஸ் செகண்ட் வேர்ல்டு ஆஃப் உடனே இந்த ஐநா சபை நம்ம சொல்லக்கூடியதான யூஎன் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் யூஎன்ஓ வந்திருக்கு இப்போ இது செயலை இழந்தாதான் அடுத்த ஆர்கனைசேஷன் அடுத்த ஒரு சமாதான சபை வரணும் வேர்ல்டுக்கு அதுதான் நியூ வேர்ல்டு ஆர்டராக மாறும் இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம் இப்போ ஐநாவுடைய செயல்பாடு செயலாளரையே இஸ்ரேலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு அவங்க தடை பண்ணியிருக்கிறாங்க ஸோ இப்போ எல்லா பக்கத்துலேருந்தும் வார் மும்முரமாக மாறிடுச்சு இதில் ஒரு பிஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அமெரிக்க அதிபர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு ஜோ பைடன் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டால் ஈரானுடைய அணு உலைகளை தாக்குவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் இஸ்ரேல் கேட்டிருக்குன்னு அர்த்தம் நாங்கள் அதை தாக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்குறாங்கன்னு அர்த்தம் மற்ற நிலைகளை தாக்குவதற்கு இஸ்ரேல் ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கும் போதும் அமெரிக்கா கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவங்க செய்கிறாங்க ஏன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட் மிக முக்கியமாக இருக்குது இப்போ ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இஸ்ரேல் கேட்டிருக்குறாங்க ஈரானுடைய நியூக்ளியர் பிளான்ட் அடிக்க கேட்டிருக்கிறாங்க அதை மட்டும் வேணான்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு மற்ற எல்லாத்துக்கும் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணியிருக்கு நேரடியாக அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து ஈரானுக்கு எதிராக இறங்கி இருக்கிறாங்க இதில் நாம் எதிர்பார்த்த மிக முக்கியமான நாடு உள்ளே நுழைஞ்சிருச்சு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா உள்ளே நுழைஞ்சிருச்சு அவங்க லெபனானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஈரானுக்கு உதவி செய்வதாக ஏற்கனவே அவங்க மறைமுக உதவி செய்கிறாங்க இப்போ நேரடி உதவி செய்வதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸோ தேர்ட் வேர்ல்டு வாரை நோக்கி வெகு வேகமாக இது முன்னேறுகிறது இன்னும் ஏற்கனவே இதெல்லாம் நம்ம இப்படிலாம் வரும் அதாவது இந்தந்த நாடுகள் இணையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அதெல்லாம் இணைஞ்சிக்கிட்டே இருக்குது எஸ்ஐக்கல் முப்பத்தெட்டில் இருக்குது நம்ம சொல்கிறோன்னா என்ன பைபிளில் இருக்குது அவ்வளோதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எழுதி கொடுத்ததெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது துல்லியமாக ஸோ இதோடு கூட இன்னும் சில நாடுகள் உள்ளே வரணும் அதாவது துருக்கி மிக முக்கியமாக உள்ளே வர வேண்டிய ஒரு நாடு அதாவது ஈரானுக்கு ஆதரவாக உள்ளே வரணும் இப்போ அவங்க நேட்டோவில் இருக்கிறாங்க அமெரிக்க நாடு கூட்டமைப்பில் இருக்கிறாங்க சீக்கிரத்தில் வெளியே வந்துடுவாங்க அவங்க இதோடு கூட உள்ளே வந்துடுவாங்க யாரோட அந்த ஈரானுக்கு சப்போர்ட்டாக உள்ளே வருவாங்க அதோடு கூட லிபியா வரணும் ஏன்னா பைபிள் இசைகள் முப்பத்தெட்டு அஞ்சு ஆறில் லிபியாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு லிபியா வரணும் இன்னொரு நாடும் உள்ளே வரணும் எத்தியோப்பியா இந்த எத்தியோப்பியாவில் இப்போ இருக்கிற எத்தியோப்பியா கிடையாது பைபிளில் உள்ள எத்தியோப்பியா எதுன்னு கேட்டிங்கன்னா ஆப்பிரிக்காவுக்கும் ஈஜிப்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியதான சூடான் இப்போ இருக்கிற சூடான் தான் அந்த எத்தியோப்பியா இவங்க எல்லாரும் ஒன்றாக இணைவார்கள் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒருவேளை சூடானில் ரஷ்யாவுடைய படைகள் அல்லது அதோடைய இராணுவத்தினுடைய தளம் அமைப்பதற்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்கிறது இவங்கெல்லாம் ஒன்றா சேருவாங்க இது மட்டும் இல்லாமல் இந்த லெபனானில் அந்த நசுருல்லாவை அவங்க எலிமினேட் பண்ணது அவங்க எல்லாருக்கும் தெரியும் ஸோ அதற்கு வெனின்சுலாவுடைய அதிபர்லேருந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிய ஆரம்பிச்சிருக்கிறாங்க இதில் ஆச்சரியப்பட ஒரு விஷயம் என்னென்னா அது ஒரு தீவிரவாத இயக்கம்ங்கிறத நம்ம பார்த்தோம் அதனுடைய தலைவர் இறந்ததுக்கு அரபு நாடுகளிலே பலவற்றில் சிரியா ஈராக் போன்ற நாடுகளில் அவங்க வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க அவர் இறந்ததுக்கு அவங்க சந்தோஷப்படுறாங்க அது அவர்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை ஆனால் இப்போது பைபிளில் சொன்னபடி கடைசி எசைக்கல் முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது நோக்கி யுத்தம் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது ஏற்கனவே இதான பல தடவை ஏற்கனவே ஏற்கனவே சொல்கிறது காரணம் என்னென்னா பல தடவை நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம் அதை சொன்னது நோக்கி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இது அடுத்து அமெரிக்க அதிபர் எலெக்ஷன் வரைக்கும் தான் இது இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்பீடில் போகும் அமெரிக்க அதிபர் எலெக்ஷன் முடிஞ்சு அது டொனால்டு ட்ரம்ப் வந்தாலும் சரி லக் யார் வந்தாலும் இது மிக வேகமாக போகும் இப்போது கமலா ஹாரிஸ் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அதாவது இந்த ஹிஸ்புல்லா இஷ்யூஸில் இதில் வரும்போதெல்லாம் இஸ்ரேலுக்கு அவங்க ஆதரவு நேரடியாக தெரிவிச்சிருக்கிறாங்க ஸோ யார் வந்தாலும் யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு மும்முரமாக செயல்படும் அது ட்ரம்ப் வந்தார்னா தேர்ட் வேர்ல்டு வாராக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது ஸோ இதோடைய அப்டேட்ஸ் என்னங்கிறத உங்களோட கூட பகிர்ந்து கொள்கிறோம் வேறு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம் அடுத்து மிக முக்கியமாக ஆச்சரியமாக இருக்குது அதாவது மருந்துங்கிறது உடம்பை காப்பாற்றுறதுக்கு தானே இப்போது லேண்ட் அப்படின்னு சொல்லி யூகேயில் இருக்கக்கூடியதான ஒரு ஆய்வுக் கழகம் மருத்துவ ஆய்வுக் கழகம் அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க என்னென்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது இன்னிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கா அப்படின்னு கேட்காதிங்க இப்போ தான் நம்ம டூ கே அப்படின்னு பார்த்தா மாதிரி இருக்குது இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படி அடுத்த வேகத்துக்கு இருபத்தி நாலு வருஷத்தில் வந்துட்டோம் அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் இன்னும் வேகமாக ஓடும் வருகை தாமதிக்குமானால் அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே மினிமம் நாலு கோடி பேராவது ஆன்டிபயாட்டிக்னால் சாக போகிறாங்கன்னு சொல்கிறாங்க இது அவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட் அதாவது த சைடு எஃபெக்ட் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறாங்க மருந்து எதிராக மாறுகிறது இப்போ பல இடங்களில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா மருந்து தான் இப்போ எதை காக்க நம்ம மருந்து எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு சைட் எஃபெக்ட் இருக்குது அது அடுத்த பாதிப்பை உண்டாக்குது சமீபத்தில் ஒரு டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு காரியம் சொன்னார் அதாவது கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்ராக் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஏன் வருது போது அநேகருக்கு அநேக காரியங்கள் அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் இளம் பெண்களுக்கு இப்பொழுது வருகிறது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த கேட்ராக்கு ஒரு ரீசனாக அதுதான் ரீசன் கிடையாது அதுவும் ஒரு ரீசனாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறார் என்னன்னு கேட்டால் இன்ஃபர்டிலிட்டி அதாவது குழந்தை இல்லாதவர்கள் இருக்காங்க இல்லையா அவங்க என்ன பண்ணுறாங்க குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக மாத்திரை எடுக்கிறாங்க நிறையா அந்த மாத்திரைகள் கூட இந்த கண் குறை வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லுது பாருங்கள் இவங்க எடுக்கிறது வயிற்றில் குழந்த வரணும்னு பாதிக்கப்படுவது கண் அந்த கேட்ராக் வருகிறது இந்த மாதிரி ஒவ்வொன்றத்துக்கு பின்னாடி ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் அதிகப்படியான சைடு எஃபெக்ட்ஸ் மருந்து எடுக்காட்டி மனுஷன் சாகிறான் நியாயம் மருந்து எடுத்ததுனால சாக போகிறான் அப்படின்றது இது என்ன கான்செப்ட் இந்த கொரோனா வேக்சின் வந்தபோது கூட அப்படி தான் சொன்னாங்க அதாவது இந்த வேக்சின் போகிறதுனால சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது நிறைய ஹார்ட் அட்டாக் வருது அப்படிலாம் சொன்னாங்க இல்லைன்னு சொன்னாங்க இப்படி இந்த விவாதம் இன்னும் போய்கொண்டே இருக்கிறன்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது மருந்து எடுக்காதனால் மாத்திரம்தான் மனுஷன் சாகிறான்னு அர்த்தம் இல்லை நிறைய பேர் இந்த விசுவாச வாழ்க்கை வாழும்போது மருந்து எடுக்க மாட்டாங்க அவங்களாம் இறந்துட்டாங்கன்னா பாருங்கள் மருந்து எடுக்காமல் இப்படி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அது அவங்க விசுவாசம் மருந்து எடுக்கிறவங்க விசுவாசம் என்ன எடுக்கிறவங்களும் சாகிறாங்க ஆன்டிபயோட்டிக்கே அவங்களுக்கு எதிராக மாறுகிறது இதில் கூட பெரிய ஆச்சரியம் என்னென்னா ஒரு மருத்துவம் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாரம்பரிய மருத்துவம் எடுக்கிறவங்கள ஆங்கில மருத்துவம் ஒத்துக்க மாட்டேங்குது ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புக்கு அந்த பாரம்பரிய மருத்துவம்தான் காரணம் அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு இந்த மருந்து எடுத்தால் பாரம்பரிய மருத்துக்காக குற்றச்சாட்டு இதை போது உங்கள் உடம்பு பயங்கரமாக பாதிக்கப்படுதுன்னு அவங்க இதை பற்றி குற்றச்சாட்டு எதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாத்துலேயுமே பாதிப்பு இருப்பதாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அதனால் மருந்து எடுத்தவங்களும் சாகுறாங்க மருந்து எடுக்காதவங்களும் சாகுறாங்க ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்பது இதன் மூலமாக மிக தெளிவாக தெரிகிறது இன்னும் ஒரு காரியத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம முடிக்க போகிறோம் இது கிறிஸ்தவத்தினுடைய இன்றைய அவலநிலை என்ன அப்படின்னு கேட்குறீங்களா மகாராஷ்டிராவில் ஒரு ஐம்பது வருஷம் பழமை வாய்ந்ததான ஒரு ஸ்கூல் இருக்குது அந்த ஸ்கூலை திடீரென்று ஒரு வியாபாரி எடுக்கிறார் வியாபாரி வாங்குறார் அந்த அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து அது ஒரு சர்வீஸாக நடக்கிறது அதாவது சேவையாக நடத்தப்படுகிறது குறிப்பாக படிப்பறிவு இல்லாத குடும்பத்தில் வரக்கூடிய பிள்ளைகள் பண வசதி இல்லாத பிள்ளைகள் அவர்களுக்காக அதை அவங்க நடத்துகிறாங்க குறிப்பாக அதையும் இன்னொரு ட்ரஸ்ட் மூலமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அது இருக்கிற இடம் ரொம்ப நல்ல இடம் அந்த இடத்துல வந்து அது ஒரு மிக முக்கியமான பாயிண்டில் இருக்குது கிறிஸ்தவத்தினுடைய நிலைமையை மட்டும் சொல்கிறேன் இப்போ அந்த ஸ்கூலை ஒரு வியாபாரி வாங்குகிறார் இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய வியாபாரி வாங்குகிறார் வாங்கி அந்த ஸ்கூலுடைய காரியங்களை கையில் எடுக்கிறார் இப்போ அந்த ஸ்கூலை நடத்திக்கிட்டு இருந்ததான கத்தோலிக்கத்தை சார்ந்ததான சகோதரிகள் அந்த ஸ்கூலை இனி நாங்கள் நடத்தலை நாங்கள் விட்டுறோம் அப்படிங்கிறாங்க எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது ஏ அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க இது வியாபாரம் ஆயிடுச்சு நாங்கள் இதை சேவையாக நடத்துகிறோம் எப்போ ஒரு வியாபாரி கைக்கு போய் அதை வியாபார ஸ்தலமாக மாற்றுறாங்களோ அதுக்கப்புறம் இதை நடத்துறதுல அர்த்தம் இல்லை எவ்வளோ ஒரு துணிச்சனால முடிவு பாருங்கள் இன்றைக்கி கிறிஸ்தவம் வியாபாரமாகி போது அந்த சகோதரிகளுக்கு இருக்கிற வைராகியத்தை பாருங்கள் நாங்கள் சர்வீஸாக தான் நடத்துவோம் வியாபாரமாக நடத்த மாட்டோம் இன்றைக்கி மட்டும் இந்த மாதிரி வேறு யார் கைக்காவது கிடச்சிருந்தா நான் கிறிஸ்தவர் கைக்கே சொல்கிறேன் கிடைச்சிருந்தா இதை அந்த வியாபாரியோட கை கொண்டு இவர்கள் கோடி சோரனை மாறி இருப்பார்கள் ஆனால் அந்த சகோதரிகள் அவ்வளோ வைராகியமாக முடியாது இதை சோசியல் சர்வீஸாக தான் நடத்தணும் வியாபாரம் நடத்தக்கூடாது உடனே அந்த வியாபாரியோட கமிட்டி உள்ளே வந்துருச்சு அவங்க சொல்லிட்டாங்க இது நாங்கள் வியாபாரமாக தான் பண்ண போகிறோன்னு அவங்க சொல்லிட்டாங்க சகோதரிகள் முடியாது வேணால் நீங்கள் ஸ்கூலில் எடுத்துக்கோங்க ஏன்னா அது வேறு வழி இல்லை நீங்கள் வாங்கிட்டீங்க நாங்கள் நடத்த மாட்டோம் இந்த வியாபாரத்துக்கு நாங்கள் உடந்தைப்பட மாட்டோம் என்ன ஒரு தியாகம் டெடிகேஷன் பாருங்கள் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் அரிதாய் குறைவாக காணப்படுகிறதுனா நல்ல சுபாவம் இன்னைக்கு அதாவது சபைகளே ஊழியங்களே வியாபாரமாய் மாறிக்கொண்டிருக்கிற காலத்தில் இன்னைக்கு வியாபாரமாக இருக்கக்கூடியதான ஒரு படிப்பை அவர்கள் சேவையாய் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் இதே மாதிரி தான் வேலூரில் கூட மருத்துவத்தை வியாபாரமாய் நினச்ச போது அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க முடியாது இது ஏழைகளுக்காக கஷ்டப்பட்டு வரவங்களுக்காக வைக்கப்பட்ட படிப்பு நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம்னு சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு சிலர் இன்னும் இருக்கிறதுனால ஆண்டவர் சொல்றாரு இல்லைங்களா நான் கடைசி காலத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கணிகளை விட்டு வைத்திருப்பேன்னு அவங்க தான் இந்த மாதிரி கணிகள் கொள்ளையர் கூடாரமாய் கிறிஸ்தவம் மாறிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சிலரால் இன்னும் கர்த்தர் நம்மேல் கிருபையாக இருக்கிறார் இப்படிப்பட்டவர்கள் இன்னும் அநேகர் எழுமணும்னு ஜோமணி கொள்ளுங்க கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்